கொரியரில் பிளான்ட் ஷேர் பண்ணுவேன்லாம் நான் நினச்சி கூட பார்க்கலங்க. பிளான்ட்ஸ் வளர்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து பிளான்ட் ஷேர் பண்ணாமல் இருக்க மாட்டோம். நான் இது வரைக்கும் ஆனால் எனக்கு என்ன மாதிரி வாட்டர் லில்லிஸ், ரோஸ் பிளான்ட் வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு சொல்லலாம். அதில் ரோஹிணி மேம் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ அவங்க கிட்ட வந்து இந்த சிண்ட்ரலா டியூபரை வந்து வாங்கிட்டு போய் முதல்ல நான் ஒருத்தங்கள்ட்ட இருந்து ஃப்ரீயாக ஒரு வீட்டில இருந்து ஃப்ரெண்டுன்னு எனக்கு பிளான்ட் எடுத்துகிட்டு வந்தது இவங்க கிட்ட தான், ரோஹிணி மேம் கிட்ட தான். ஸோ இந்த சிண்ட்ரலா டியூபரை வந்து நான் வீட்டில் வச்சு எனக்கு நல்லா வளரவும் ஆயிடுச்சு. இது டியூபர் இல்லைங்க, ரைசமு. லோட்டஸ் மாதிரி இது வந்து ரைசம்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. 5 வருஷம் ஆச்சு இந்த சிண்ட்ரலா பிளான்ட் இவங்க வந்து பிளான்ட் பண்ணியே. வாங்கிட்டு வரும்போதே மதர் பிளான்ட்டாக தான் வாங்கியிருக்காங்க. ஸோ இதை ரீபோர்ட் பண்ணுறதுல நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ சீக்கிரமாக இந்த அவங்க ஃப்ரீ டைமில், எங்களோட ஃப்ரீ டைமில் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து இதை ரீபோர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோலாம் நம்ம சேனலில் வரும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி இந்த அமர் லில்லி இருக்குங்கள பார்த்தீங்களா, அதில் வந்து எங்கிட்ட ரெட் கலர் இருந்துச்சு. ஸோ எனக்கு நான் இன்னைக்கு யாருக்கு பிளான்ஸ் அனுப்ப போறேன்னா, பாரதி பாரடைஸ்னு சொல்லி ஒரு ஹோம் கார்டனர். ரொம்ப நாள் அவங்களோட சேனல் நான் ஃபாலோ பண்ணுவேன். ரொம்ப இயல்பா நமக்கு தான் பிடிச்சிருமே, சாதாரணமா ரொம்ப நார்மலா யதார்த்தமா வீடியோஸ் போடுவாங்க. அவங்களே ப்ரொபகேட் பண்ற நிறைய பிளான்ஸ் ப்ரொபகேஷனையும் வீடியோவா போடுவாங்க, சேல் வீடியோவும் போடுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு அவங்கள்ட்ட வந்து ஒரு கலத்தியா என்கிட்ட இல்லாத ஒரு வெரைட்டி இருந்தது. அதுக்காக நான் அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணியிருந்தப்போ அப்புறம் நாங்கள் பேசினோம். அப்புறம் லில்லிஸ் என்கிட்ட நிறைய இருக்குன்னு நான் சொன்னேன். அவங்களுக்கும் பிளான்ட் லவர், அவங்க நிறைய பிளான்ட்ஸ் வச்சிருப்பாங்க. அவங்களோட வீடியோ நீங்கள் போய் பாருங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ஒயிட் கலர் லில்லி ரொம்ப நாள் தேடிட்டு இருந்திருப்பாங்க போல. அப்போ நான் பேசும்போது எங்கிட்ட இருக்க லில்லிஸ் எல்லாம் ஷேர் பண்ணும்போது இந்த ஒயிட் கலர் லில்லி அப்பதான் எனக்கு ரோஹிணி மேம் தான் வந்து அவங்களோட ரிலேட்டிவ் தோட்டத்துலேருந்து எடுத்துட்டு வந்து எனக்கு இந்த இதுதான் இந்த ஒயிட் கலர் லில்லி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ நான் வந்து இதை உங்களுக்கு அனுப்பிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ரொம்ப நாளாக அவங்க நிறைய லில்லி கலெக்ஷன் வச்சிருக்காங்க, லோட்டஸ் கலெக்ஷன் வச்சிருக்காங்க, நிறைய சேல்ஸும் பண்றாங்க. நீங்க அவங்களோட வீடியோ பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் பேசிட்டு நான் இதை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எவ்வளோ சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் சேல்லாம் பண்றதில்ல, நீங்க சொல்லுங்க நான் அனுப்பி கொடுக்குறேன். அதே மாதிரி கொரியர் அனுப்புறதுக்கு எனக்கு அவ்வளோ பயமா இருந்ததுங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி கொரியருங்கிற ஒன்று வந்து பண்ணதே கிடையாது, பிளான்ட்ஸ் இல்லையா. ஏன்னா எனக்கு பொறுத்த வரைக்கும் பிளான்ட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் லவருக்கு அது கையில் கிடைக்கும் போது அது ஒரு நல்ல கண்டிஷன்ல வராமல் சாவா வாழ்வான்ற நிலைமையில இருந்ததுன்னா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது வேற அவங்க ரொம்ப வருஷமா தேடுற ஒரு பிளான்ட் எனக்கு அனுப்புறதுக்கு பயம். ஆனா அவங்க இது பார்த்து அனுப்புங்க அப்படி இப்படி சொல்லியிருந்தா கண்டிப்பா நான் பயந்துருப்பேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க பேக் பண்ணுங்க பார்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்க சும்மா அப்படியே பேக் பண்ணு அப்படின்னு எனக்கு ரொம்ப தைரியப்படுத்தினாங்க. அவங்க தைரியத்துல தான் நான் பேக் பண்ணேன். சேஃபா ரீச் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அமர்லிலி வந்து பாத்தீங்கன்னா அந்த கிழங்கு அந்த ரூட்ஸோட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நியூஸ் பேப்பர் போட்டு அதை ரோல் பண்ணிட்டு கரெக்டாக அமேசான் அண்ணாச்சி வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸ் சூப்பராக டெலிவரி பண்ணியிருந்தாங்க. இந்த பிளான்ட்ஸ் அனுப்புறதுக்கு கம்ஃபர்டபுளாக செட் ஆகிற மாதிரியே. ஸோ நல்லா நான் வந்து இந்த பிளான்ட் பாக்கெட்டில் அடிக்கடி பிளான்ட்ஸ் வாங்கி அன்பாக்ஸ் பண்ணதோட அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா, அழகாக அட்டை பாக்ஸ்குள்ளே ஆடாமல் இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு நியூஸ் பேப்பரை லேயர் மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டை வச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து மேலே வந்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் ஷேக் ஆகாமல் இருக்கும் பிளான்ட்டு, ஆடாமல். ஏன்னா தூக்கிலாம் போடுவாங்க ட்ராவலில் வந்து பொண்ணு மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் அவங்க எடுத்துகிட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் டியூபர்ஸை வந்து பேக் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லீஃப்லேருந்து இப்போ தான் ப்ரொபகேட் ஆகி வருது. ஆனாலும் எனக்கு அவங்க ரொம்ப கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க, ரொம்ப சீனாலாம் போடாமல் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அனுப்பி கொடுங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த லைட் பர்பிள் கலர் லில்லி என்கிட்ட 7 வருஷமாக இருக்குது, நிறைய டியூபர்ஸ் இருந்தது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டியூபரை வந்து அவங்களுக்கு பேக் பண்ணேன். அவங்க எதுவுமே கேட்கல, அவங்க பேசுனது அவ்வளோ ஸ்வீட்டாக பேசுனாங்க. உங்களுக்கு என்னென்ன பிளான்ஸ் வேணும் சொல்லுங்கள், எல்லாம் நான் அனுப்பி அந்த ஷேர் ஒரு ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணுற ஃபீல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் நானும் வந்து அப்புறம் நம்மளோட லவ்வையும் நம்ம காமிக்கணும்ல, அப்போ என்கிட்ட இந்த லில்லி இருக்குது, இது இருக்குது, இது இருக்குது, மோஸ்ட்லி சிமிலராக அவங்க எல்லாமே வச்சுருந்தாங்க. சரி இருந்தாலும் நான் அனுப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அனுப்பியிருந்தேன். உண்மையில ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்வீட் பர்சன். நிறைய சேல் வீடியோ போடுவாங்க அவங்க, நிறைய லில்லி கலெக்ஷன் வச்சுருக்காங்கங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா அவங்களோட சேனல் போய் பாருங்கள், பாரதி பேரடைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கீழே கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல அவங்களோட சேனல் லிங்க் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். அந்த நான் இந்த லில்லி பேக் பண்ணுறதுக்கு கூட அவங்க கொடுத்த ஒரு மோட்டிவேஷன் தான். ஏன்னா எனக்கு பயம், சின்ன சின்ன பிளான்ட் லீஃப் ப்ரொபகேட் பண்ணி அப்போ தான் வந்திருந்தது. ஸோ இதை பேக் பண்ணி அவங்களுக்கு சேஃபாக ரீச் ஆயிடுமா, நம்மளை எதுவும் நினச்சிருவாங்களா, ஏன்னா எனக்கு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ எனக்கு அது ரொம்ப பயமாக இருந்தது. பட் ஆனால் அவங்க ரொம்ப ஸ்வீட்டு, அதெல்லாம் விடுங்க பேக் பண்ணுங்க பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கைட் பண்ணாங்க பேக் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஃபைனலாக வந்து அதை வெட்ட நான் அது மட்டும் கேட்டேன், இது லில்லி மட்டும், ஏன்னா அது பிரச்சனை இல்லை. அமர் லில்லி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வெறும் கிழங்கு தான், அழகாக ரோல் பண்ணி கொஞ்சம் சேஃபாக வச்சா எப்படினாலும் போய் சேர்ந்துரும், அது வந்து பொழைச்சிக்கும். இருந்தாலும் லில்லி விஷயத்தில் நான் கொஞ்சம், ஏன்னா என்கிட்ட சின்ன சின்ன பிளான்ட் வேறு, ஆனால் அவங்க தான் கான்ஃபிடென்ட் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு அந்த டிஷ்யூவோட அந்த கீழே இருக்கிறத நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பேப்பரில் வச்சு அந்த பேப்பரை மடக்கி அந்த பேப்பர் கிழியாமல் நல்லா நனைக்கணும். அப்போனா ட்ராவலில் வந்து ஹீட் ஆகாமல் அது நல்லா சில்லுன்னு இருக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு பேப்பர் வச்சா ஒரு வேளை நினச்சா கிழிஞ்சிருமோ, சீக்கிரம் காஞ்சிருமோ அப்படின்லாம் நினச்சிட்டு ஒரு 3-4 பேப்பர் வச்சு மேலே கீழேன்னு மடக்கிட்டு அப்போ நிற்கவே மாட்டேங்குது பேப்பரு. சரி ஒரு ரப்பர் பேண்ட் போடலாமான்னு யோசிச்சேன். ஐயோ ரப்பர் பேண்ட் போட்டு இறுக்கி டைட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சேன். நூல் வச்சு கட்டலாமான்னு. அப்புறம் தான் இந்த வாழை இலைய சாப்பாடு மடிக்கிறதுக்கு முன்னாடி தீயில காட்டுவாங்க பார்த்தீங்களா, அடுப்பில் காட்டி அதை வந்து இலக்கிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு மடைச்சா மடியும், இலக்கிலியாது. அந்த மாதிரி லைட்டாக தண்ணி விட்டோன்னே அந்த பேப்பர் ஃபோல்ட் ஆனால் அப்படின்னு நிற்கிறது வந்து நான் ஃபீல் பண்ணேன். சரி ஓகே ரைட்டு, நம்ம வந்து கரெக்டாக அந்த ரிதமை பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வந்து பார்த்திங்கன்னா அழகாக மடிக்கி அதை வந்து நினச்சி ஒரு பாலித்தீன் பேக்குள்ளே போட்டேன். இந்த அளவுக்கு நான் வந்து பண்ணுறதுக்கு காரணம், நம்ம உங்களுக்கு தெரியும், நான் நிறைய பிளான்ஸ் வந்து ஆன்லைனில் வாங்குவேன். அது ஒரு ரீசனு. இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க எனக்கு ரொம்ப, நான் உண்மையிலே ரொம்ப தயக்கப்பட்டேன். நான் சொன்னேன், நான் முதல்ல அனுப்பிடுறேன், நீங்கள் பிளான்ஸ் வந்ததுக்கப்புறம் எனக்கு அனுப்பி கொடுங்கன்னா, அவங்க அவ்வளோ லவ்வபிளாக எதையுமே எதிர்பார்க்காம, நான் பிளான்ட்டு 2-3 டேஸ் பார்த்துட்டு சொல்கிறேன் மேம், நான் போயிட்டு திரும்ப என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட பிளான்ட்டு கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, அவங்க ஓகே நோ ப்ராப்ளம், நான் உங்களுக்கு இன்றைக்கி அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க எந்த ஒரு இது நான் அனுப்பனா அனுப்ப மாட்டேனா அப்படின்லாம் யோசிக்கவே இல்லை. ஸோ ரொம்ப வந்து லவ்வோடு நான் வந்து அவங்களுக்கு பேக் பண்ணேன் அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு இந்த பிளான்ட்லாம் போய் அவங்க தோட்டத்தில் வந்து இது பண்ணுச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அவங்க எனக்கு என்னென்ன பிளான்ட் கொடுத்தாங்கன்னு வீடியோட கடைசியில் இருக்கு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு அந்த லில்லி பேக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி நியூஸ் பேப்பரெல்லாம் கிழிச்சு கிழிச்சு சுருட்டி சுருட்டி வந்து வந்தீங்கன்னா உள்ளே போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஆடும் போது பிளான்ட் வந்து அடிப்படாமல் இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம தான் இப்படி பூ மாதிரி பொத்தி பொத்தி வைப்போம். ட்ராவலில் வந்து அவங்க என்ன நினைப்பாங்க, ஒரு அட்டைப்பெட்டி எடுத்து லோடு ஏற்று லோடு இறக்குங்கிற மைண்ட் செட் தானே அவங்களுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து நியூஸ் பேப்பரெல்லாம் மேலே போட்டு நல்லா மடக்கியாச்சு. நம்ம தான் இந்த கொரியரே இப்போ பண்ணுறதே இல்லைங்க நான். அதனால என்கிட்ட இந்த ப்ரௌன் கலர் டேப் வந்து இல்லை. சரி ஓகே ஆன் the வேலை பார்த்துக்கலாம், இல்லைன்னா ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்பில் வாங்கி ஓட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா எம்ஜிஎம் காலேஜ் பக்கத்தில் தான் எஸ்டி கொரியர் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கம்ஃபர்ட் என்னன்னா, எனக்கு பொள்ளாச்சியில் எஸ்டி கொரியர் தாங்க நல்லா டெலிவரி பண்ணுவாங்க. ஸோ அதனால எனக்கு பாரதி பாரடைஸ் அவங்கள்ட்ட நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சேன், இப்போ எனக்கு வந்து ப்ரொஃபஷனலில் மட்டும் அனுப்பாதீங்கன்னு. அவங்களும் சொன்னாங்க, எனக்கு எஸ்டி கொரியர் தான் பக்கம், நான் எஸ்டி கொரியரில் தான் பண்ணுவேன் அப்படின்னாங்க. நீங்களும் எனக்கு எஸ்டி கொரியர்லேயே பண்ணிருங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு போகிறப்ப மழை வந்துருச்சு. சரி நான் எப்போ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த கடை முன்னாடி நின்று அவங்க கிட்ட ஒயிட் செலட்டோப் இருக்கா அப்படின்னு. அப்புறம் அவங்க ஒரு 5 நிமிஷம் வேலையை விட்டுட்டு வந்து கையெல்லாம் கழுகிட்டு எனக்காக மெனக்கெட்டு அந்த மழை துளிச்சிட்டு வேற இருந்துச்சு. ஆனால் ஒட்டி கொடுத்தாங்க. போதுமா போதுமான்லாம் கேட்டாங்க. ரொம்ப ஸ்வீட்டு. இவங்க வந்து ஜூனியரு, எனக்கு இவங்க பேர் கூட எனக்கு தெரியல. எப்போ பார்த்தாலும் கடையில் அவங்கள வந்து சீனியர் ஜூனியர்னு கூப்பிட்டு எனக்கு வந்து சீனியர் ஜூனியர்னு தான் ஞாபகம் இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அவங்க. போதுமா போதுமான்னு ரொம்ப ஸ்வீட்டாக கேட்டாங்க. போதும் போதும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சரி ப்ரௌன் செல்லோடேப் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நான் கொரியர் ஆஃபீஸ்க்குள்ளேயே போயிட்டேன். ஏன்னா மழை தூரிட்டு இருந்ததா, பாக்ஸ் இங்கே வச்சுட்டு கூட நம்ம போய் கூட பக்கத்துலேயே ஸ்டேஷ்னரி ஷாப் இருந்துச்சு. இந்த செல்லோ டேப் வாங்கிக்கலாம்னு நினச்சேன். பார்த்தா செல்லோ டேப் அவங்களே கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து நானே ஓட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, நான் வந்து ரெகுலராக ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னாலே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விமன் ரன் பண்ணுற ஷாப்பாக இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எனக்கு நல்ல விமன் கம்ஃபர்ட்டாக செட் ஆகிறவங்களா இருக்கும் அப்படின்னா தான் நான் இப்போ பண்ணுறது. இங்கே எஸ்டி கொரியர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் இருக்கிறவங்க தான் இப்போ வந்து செல்லோ டேப் போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அவங்களும் கேர்ள் தான். டெலிவரி பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள் தான் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்ம சீனியர் ஜூனியரு கடையை பார்த்துக்கிறவங்க அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் எப்பவுமே கடையில் இருப்பாங்க. இந்த மாதிரி எப்பவுமே எனக்கு வந்து கம்ஃபர்ட் ஜோனாக நான் ஃபீல் பண்ணுறது வந்து லேடிஸோட தான். அதே மாதிரி எனக்கு வயசு கம்மியாக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, என் வயசில் இருக்காங்க, என்னை விட வயசு அதிகமாக ரொம்ப அதிகமாக அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ ஆனால் எனக்கு வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு விமன் சர்க்கிளே தான். பெண்ணுக்கு பெண் தான் சப்போர்ட் பண்ணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்குள்ள ரொம்ப ஆழமாக இருக்கும். அதுக்குன்னு நான் வந்து அண்ணா கடைங்களுக்கெல்லாம் போக மாட்டேன்ட்டு இல்லை, போவேன். பட் ஏதோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் வந்து எனக்கு இவங்களோட இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாரதி பாரடைஸ் கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஹோம் கார்டனர் தான். ஒவ்வொரு பிளான்ட்டையும் ப்ரொபகேட் பண்ணுறது கூட டீட்டெயில்டாக வீடியோவில் காமிப்பாங்க. அவங்க கிட்ட பிளான்ட் வாங்கி நம்மளே ஈஸியாக ப்ரொபகேட் பண்ணலாங்கிற மாதிரி தான் அவங்க வீடியோ போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி லேடி, அதாவது ஒருத்தவங்க சிலவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியாக சில விஷயத்த பண்ணிட்டு எவ்வளோ கஷ்டம் தெரியுமான்னு வெளியே காமிப்பாங்க. எனக்கு அந்த மாதிரி பேசுகிறவங்கள வந்து பிடிக்காது. ஏன்னா அது வந்து இன்னொருத்தவங்க செய்யலான்னு முயற்சிக்கிறவங்கள கூட வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அதனால நான் இதெல்லாம் நோட் பண்ணுவேன். அதெல்லாம் நோட் பண்ணி தான் எனக்கு பாரதி பாரடைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு வீடியோக்கு இவ்வளோ பார்க்கணுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம ரெகுலராக ஒருத்தவங்களோட வீடியோ பார்க்கும்போது இன்டெரக்டாக அவங்க பேசுகிற விஷயம், தாட்ஸு நம்ம மைண்டுக்குள்ளே நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். ஸோ அவங்க பாசிட்டிவாக மோட்டிவேட்டடாக இருந்தாங்க அப்படின்னா இன்டெரக்டாக நமக்குள்ளே அதுவும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். ஸோ அதனால் ஒரு வீடியோ ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோவை இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பிளாக் ஜிசி அனுப்பி கொடுத்துருந்தாங்க, க்ரீன் ஜிசி இல்லைன்னு கட்டிங் வச்சு கொடுத்துருந்தாங்க. நான் ஒரு கலத்தியா பைத்தியம். இந்த கலத்தியை வாங்க போய் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் வந்து பில்டப் ஆச்சு. அப்புறம் ஒயிட் வித் பர்பிள் ஒரு லில்லி அனுப்பி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த கலரு. நான் அதோட இமேஜ் வந்து வைக்கிறேன் பாருங்கள். எப்பண்டா என்னோட கார்டனில் பூக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட லைஃப்பில் ஒரு அழகான மெமரி. அதை உங்களோட ஷேர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஹைப் கொடுத்தீங்கன்னா வீடியோக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you.